திருக்கைலாய புதியமணி பரம்பரை சத்குரு மகாதேவா சரணம் சரணம் சரணம். ஜெய் திருவேங்கடத்துறை கும்பமுனி பரம்பரை சத்குரு நாராயணா சரணம் சரணம் சரணம். இப்பொழுது வரநிதி பெருவாழ்வு சித்தர், அவருக்கு என்ன பேர் அப்படி இருக்கும். ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவர் அன்போடு அழைக்கிறது ஆமை ஓட்டு சித்தர், ஆமை ஓட்டு சித்தர்னு. என்ன ஆமை ஓடு? அப்படி ஒரு வழக்கம். காரண பெயர்களை தாங்கி வருகின்றவர்கள் தான் சித்தர்கள். இப்படி இவருக்கு வரநிதி பெருவாழ்வு சித்தபிரான், அதனுடைய அற்புதம் என்ன, அவருடைய மகிமை என்ன பார்ப்போம். ஆமைனா என்ன? ஆமை என்றால் வேறு விதமான தவறான கருத்துக்கள் வருகின்றது. அதையும் நாம் புரிந்து கொண்டு இப்போ நல்ல கருத்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுஷ வடிவிலே திருவண்ணாமலையிலே சாதாரணமாக உலா வந்த அற்புதமான சித்தர் தான் இந்த ஆமை ஓட்டு சித்தர் என்கின்ற ஸ்ரீ வரநிதி பெருவாழ்வு சித்தர். அதாவது கீழ்நாச்சிப்பட்டு கிராமத்திலே இவர் அற்புதமான தவம் புரிந்தார். இவர் தனது தலையில் என்ன செய்வார்னா, எப்போதும் ஒரு ஆமை ஓட்டை நம்ம தொப்பி ஹேட்டெல்லாம் போட்டிருப்போம்ல, அப்படியே வச்சிருப்பார். தனக்காக இதான்னு தோணும்போது ஆமை ஓட்டை என்ன செய்வார், தலையிலிருந்து எடுத்து இந்த தரையில் வைப்பார். எந்த இடத்தில் அந்த ஆமை ஓடு வைக்கப்படுகின்றதோ, அவர் வைக்கின்றாரோ, அங்கு ஒரு சுயம்புலிங்கம் தோன்றிவிடும். உடனே நீர்வளம் பெருகிவிடும், நில விளைச்சல் கொழிக்கும். மொத்தத்தில் அங்கு ஐஸ்வர்ய கடாட்சம் பொங்கிக் கொண்டே இருக்கும். இன்னும் நடக்கின்றது. இவர் கொஞ்சம் ரெஸ்ட்டு, அந்த ஓய்வு எடுக்கும்போது இந்த ஒடுக்கத்தூர் சித்தர் எப்படி இருப்பார் பாருங்க, அப்படி ஒரு கழுத்து சாஞ்சி இப்படி உட்காந்துருப்பார். அது ஒரு மாதிரி உட்காந்தும்போது சாஞ்சி உட்காந்துருப்பார் ஒடுக்கத்தூர் சித்தர். அந்த சாஞ்சி உட்காந்துக்கிற நிலை அப்படித்தான் அந்த மாதிரியான பழக்கம் உள்ளவர். இந்த ஆமை ஓடு அவருடைய சிரசை தலையை விட்டு ஒரு போதும் அது நகர்ந்ததா அப்படி ஆடினதா யாரும் பார்த்தது கிடையாது. ஏன்னா அப்படி கண்டவர் யோகத்தில் வல்லவராய் துலங்குவார்கள். அந்த மாதிரி இருந்ததுனாக்க அந்த பார்க்குறவருக்கும் யோக சக்திகள் அதிகமாக நிறைந்திருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு தான் அது அந்த தரிசனம் கிடைக்கும். காரணம் என்ன? சித்தரின் சிரசில், அந்த சிரசில் பொழியும் அற்புதமான அந்த ஜோதி பிரகாசத்தை ஒரு ஒரு அணு, ஒரே ஒரு அணு அளவேனும் பொய் அவர் தெரிஞ்சவராக இருப்பார்கள். அப்புறம் இவர் மே மரத்தடியிலே அவர் கொஞ்சம் ஓய்வாக அப்படி சாயும்போது அப்போ கூட அந்த ஆமை ஓட்டின் ஒரு சிறு பகுதி கூட மரத்தில் உரசாது படாது. அப்படி உரசில் ஆமை ஓடானது என்னாகும், மரத்தில் பட்ட இடங்களிலெல்லாம் பொன்மயமாக அப்படியே சும்மா தங்கமயமாக ஒரு ஒளி உண்டாகி இலை கிளை எல்லாமே அப்படியே ஜுலு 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 ஜு தக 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 தகன்னு சொல்லுவாங்களே, அப்படி தழைத்திருக்கும். இந்த சித்தரின் சிரசு ஸ்பரிசத்தால், தலையினுடைய அந்த தலையை தொட்டதனால அம்மரமே ஒரு முக்தி நிலையை பெற்று அந்த ஒளிரும் போது வெளிச்சம் பிரகாசமாக வரும். அது மோட்ச நிலையை அடைந்து சிவநிலை கண்டிட அந்த மரத்தின் முழுசா தேகம் சொல்லுவோம், நம்ம தேகம் சரீரம் சொல்றோம், வேறு ஆத்ம ஜீவன் அந்த மரத்துக்குள்ளே வந்துடும். இந்த ஆமை ஓட்டிலே யோக கலைகளான கூர்ம தந்திர தெய்வீக ரகசியங்களில் வல்லவர் தான் இந்த ஆமை ஓட்டு சித்தரான வரநிதி பெருவாழ்வு சித்தர். கூர்மம் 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 என்ன? அது ஆமை. கூர்ம தந்திர சித்திகளின் அம்சமாக இந்த எல்லா விதமான அம்சங்களும் இந்த கூர்ம யோக ஆற்றலின் வெளிப்பாடுகள் தான் இந்த ஆமை ஓடு. இந்த கூர்ம தந்திர சித்திகளின் அம்சம்தான் இந்த ஆமை ஓடுங்கிறதை மீண்டும் தெரிவிக்கணும். உலகிலே வான் உலகங்களே மேலே ஆகாயத்திலே தட்பவெட்ப நிலை, தாவர விலங்கு, ஜங்கம பரிமாணம், பூமியடி நீரோட்டம், கனிம வள ரகசியம், பூமி சாஸ்திரங்கள், இப்படிப்பட்ட பல கூர்ம தந்திர துறைகளில் வல்லவரே வரநிதி பெருவாழ்வு சித்தர். எல்லோரும் தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக ஜோதிஷம், வாஸ்து சாஸ்திரம், நிபுணம் இவர்களில் நல்லவராக, விஷயம் தெரிஞ்சவராக, உலகம் புகழ்வராக வர வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், அதை பற்றி தெரியாமல் இருப்பவர் கூட இந்த விஷயத்தை கேள்விப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ரகசியம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் என்பதை விளக்கமாக ஒவ்வொன்றாக அடியேன் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். சிரசு சிரசு என்றால் மனதில் வைத்துக்கொள் தலை. நெற்றியில் ஆத்ம சோபன ஜோதி பிரகாசம். வர வரநிதி பெருவாழ் சித்தர் என்ன சொல்வார்? இந்த ஷிரடி சாய்பாபா பார்த்துருப்போம், ராமலிங்க வள்ளலாரை பார்த்துருப்போம். இவங்கெல்லாம் கூர்மதந்திர யோக சித்திகளை அவர் அப்படியே அடைஞ்சிருப்பார்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உத்தம நிலைகளில் அந்த தலையானது நெற்றியிலே ஆக்ஞா சக்கரம்னு எல்லாருக்கும் தெரியும். யோக கலையில அந்த சகசிரஹாரம், ஆக்ஞா சக்கரம், நெத்தி புருவம், இதில் இந்த போன்றவற்றில் இது அதில் ஒரு ஜொலிக்கமான ஒரு தேஜஸ், ஆத்ம சோபன ஜோதி பிரகாசம் இப்படி தெரியும். இப்படி இந்த ஆமை ஒட்டு சித்தருடைய தலையிலையும் பரந்த நெற்றியிலும் பரந்து ஒரு பெரிய பிரகாசமாக பொங்கி வழிந்து கொண்டே இருக்கும். சாதாரண மனுஷ கண்களால் இந்த ஜோதி பிரகாசத்தை தரிசிக்க முடியாது. ஆகவே தான் வள்ளலார் சுவாமிகள் அவர் என்ன போட்டிருப்பார்? ஒரு முக்காடு மாதிரி போட்டிருப்பார், முக்காடு போட்டிருப்பார், முட்டாக்கு போட்டிருப்பார். ஷிரடி சாய்பாபா பார்த்துருப்பீங்க, ஒரு தலையில் மூடி தலையில் ஒரு துணியை கட்டிட்டு பின்னாடி முடிச்சு போட்டிருப்பார். விவேகானந்தர் இருப்பார், ஒரு முண்டாசு மாதிரி கட்டியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா அந்த பரிவட்டம் அது மாதிரி கட்டியிருப்பார். இவ்வாறு காரணங்கள் இருக்கும். இதெல்லாம் பெரிய ரகசியம், அதையும் பின்னாடி பார்ப்போம்.
இப்படிப்பட்ட மகான்கள்லாம் இந்த மாதிரி சித்தர்கள் நெற்றியிலும் சிரசிலும் பவன பஞ்சபூத சக்தியில் நிறைந்த வஸ்திரம். இந்த வஸ்திரம் சாதாரண கிடையாது, தேவலோக வஸ்திரம். இது சிரசிலோ நெற்றியிலோ இவர்கள் அணிந்திருப்பார்கள். இப்படி கூர்ம அக்னி யோக பரபிரம்ம ரிஷிகளுக்கு எல்லாம் மூத்தவராக துலங்குவதுதான் இந்த ஆமை ஓட்டு சித்தர். தனது யோக பிரகாசத்தை ஆமை ஓட்டுக்குள்ளே ஒடுக்கி அதுக்குள்ளேயே உட்கார வச்சு உரையை வைத்து அதனுடைய சக்திகளை இந்த பரவெளியிலே அண்ட சராசரத்திலே பிரபஞ்சத்துக்கு நிதி பிரகாச வரசக்திகளாக கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்றும். இப்படி ராம அவதாரம் நிகழ்ந்த திரேதாயுகத்துக்கு முன்னாடியே கிருத யுகத்திலே பிரசித்தி பெற்றிருந்த ஸ்ரீ ஆயுர் தேவியின் நவகர ஒம்பது கை ஒளி பிரகாசத்தை யோகித்து தியானித்து கூர்மாதர மகரிஷி ஆமையின் வடிவமாகவே மாறி பல கோடி யுகங்கள் தவம் செஞ்சு பாற்கடலிலே ஸ்ரீ மகாவிஷ்ணு கூர்மமூர்த்தியாக அவதார லீலைகள் புரிந்தபோது இந்த பாற்கடலிலே அந்த பெருமாள் அருகே பக்கத்தில் அவர் பக்கத்தில் இருந்து தரிசிக்கும் பேற்றை பெற்றார். ஆகையினால திவ்ய பிரகாச ஜோதி பூஷனாக நித்திய சூரி தேஜஸ்வியாக கூர்ம அவதார மகரிஷி மலர்ந்த போது அவருடைய யோக முதிர்ச்சியால் யோக கனிவால பெருமாளும் பரமானந்தம் கொண்டு அதி அற்புதமான கூர்ம நடனம் செய்யும்பொழுது அவர் செய்தார். பெருமாள் கூர்ம நடனம் என்கின்ற தேவல நடனம் அப்போது செய்யும்போது அந்த பெருமாளின் திருமேலிருந்து திவ்ய பிரகாசமாக ஒரு எழுந்த ஆமை ஓட்டு அதனுடைய படல சிகரம் என்று பெருமாளின் அருள் பிரசாதமாய் அதுவே தோணி பூமியிலே கூர்ம யோக நித்திய சஞ்சாரியாக புலன் அடக்கம் பூண்டு வரநிதி பெருவாழ்வு சித்தரை வந்து அடைஞ்சுது. அதுதான் அந்த பாற்கடல் வைபவத்தில் எல்லாத்தையும் தாம் இருந்த இடத்திலிருந்தே காணும் பாக்கியத்தை பெற்றவர்தான் இந்த ஆமை ஓட்டு சித்தர், வரநிதி பெருவாழ்வு சித்தர். வறுமையை நீக்கி வல்ல அந்த நீக்கி வல்லவராக நீங்க அப்படிப்பட்ட மிகவும் தெளிவானவராக ஆழ்ந்த சிந்தனை உள்ளவராக வறுமையை ஒழிக்கும் சக்தி படைத்தவராக வரநிதி பெருவாழ்வு சித்தர் இருந்தார். எப்படி பல அற்புதமான முறைகளிலே இந்த சித்தபிரான் சமுதாயத்திற்கு அரும் தொண்டு ஆற்றிக்கொண்டு அன்றும் இருந்தார் என்றும் இருக்கிறார். ஒருவேளை உணவு உண்ணக்கூட வழிவகையின்றி இருப்போர், ஒரே ஒரு ஆடையுடன் வாழ்வோர், வறுமையின் பிடியிலே சிக்கி தவிப்பவர்கள், இவ்வாறாக வறட்டு வறுமையிலே வேதனைகளுடன் வாழ்வோர்க்கு பக்தி பூர்வமான செழுமையான செம்மை வளம் அளித்தவரே அளிப்பவரே அளிக்கின்றவரே ஆமை ஓட்டு சித்தர். இதற்காக பணமுடிப்பையும் நவரத்தினங்களையும் சித்திகளாக அப்படியே கொட்டின்றே இருந்தார். அதான் புதையல் கிடைச்சிது, என்னென்னமோ கிடைச்சிது சொல்ல முடியும். இன்றும் உண்டு. இந்த ஆமை ஓட்டு சித்தரை மனதார வழிபடும்போது அவருடைய அருளால் நியாயமாக இருந்தால், கர்ம வினைகள் இல்லாமல் இருந்தால் இது கிடைக்கும். அப்பொழுது கூட நல்லவர்கள் அதை தொடமாட்டார்கள் என்று பெரியவர்கள் உரைக்கின்றார்கள். இது நாம் வாழும் நன்னெறி வகைகளை அவர்களுக்கு உணர்வித்து உழைப்பால் ஆழ்ந்த இறை நம்பிக்கையால் பக்தியால நிதி பெருவளத்துடன் வாழும் அறமுறைகளை கிரிவல தரிசன பலன்களாக அந்த சித்தபிரான் கொடுத்து கொண்டே இருக்கிறார். குறித்த நாளிலே குறித்த வகையிலே திரு அண்ணாமலை அருணாச்சல கிரிவலம் வந்து வழிபட்டு வறுமைக்கு காரணமான கர்ம வினைகளை போக்கும் அற வழிமுறைகளை தந்து ஆசி வழங்கி வருபவரே இந்த வரநிதி பெருவாழ்வு சித்தர். இந்த மா ஒவ்வொரு மாத சிவராத்திரியிலே வரநிதி பெருவாழ்வு சித்தர் ஸ்தூலமாக சூக்ஷமாக காரண காரிய வடிவுகளிலே திரு அண்ணாமலையை அருணாச்சலத்தை கிரிவலம் வரும் அற்புத திருநாள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி. இப்படி ஒவ்வொரு இந்த நாளிலே என்ன செய்யணும்? நாம் பூசணி, பரங்கி, விளாம்பழம், மாம்பழம் அது மாதிரி ஓடு உடைய வகையில் காய்கறிகள், பழங்கள், தானிய வகைகளை தலையிலே சுமந்து நாமும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து தானமளித்தால் பண கஷ்டங்கள் தீர நல்வழி உடனே பிறக்கும். ஐயா கிரிவலம் வந்துட்டேன், அது அடுத்த நிமிஷங்கள் அதெல்லாம் முடியாது. உங்களுடைய பக்தியை நினைத்து பாதி வழியிலே கூட நல்லா நடக்கலாமே. முழுமையாக செஞ்சு முடிக்கணும், செஞ்சு முடிக்கணும், செஞ்சு முடிக்கணும். அவர் இடையில வந்துடக்கூடாதுன்னு வேண்டிகிட்டு இருக்கணும். குறுக்க வந்துடக்கூடாது, முழு கிரிவலம் வரணுமேன்னு வேண்டிக்கணும். அவர் வருவாரோ வரமாட்டாரோ, நம்ம கஷ்டம் தீருமோ தீராதோ, பண கஷ்டம் தீருமோ, அப்படி இருக்கக்கூடாது. தீர்மையாக இந்த மாத சிவராத்திரியிலே கிரிவலம் வரணும். இப்படி பரங்கி பழம், விளாம்பழம், மா மாம்பழம், பூசணி இதெல்லாம் இந்த ஓடு வகை காய்கறிகள், ஒட்டு வகை அந்த அக்குரூட்டு, விளாம்பழம் இதெல்லாம் எடுத்துட்டு வரணுங்கிறத மட்டும் நீங்கள் நினைக்கும் போது தான் அதனுடைய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் முழுமையாக கிரிவலம் வரணும், அது வரையும் அவர் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், அனுக்கிரகம் பண்ணணும், நம்ம பக்கத்தோடு வரணும். நமக்கு தரிசனம் அப்புறம் இருக்கட்டும். தரிசனம் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும்? இதையான வரத்தை தப்பும் தவறுமாக கேட்டுப்படுவோம். அவர் நிறைய கொடுக்குறதா இருக்கும். ஒரு ஊரே உனக்கு உங்களுக்கு காணிக்கையாக பரிசாக கொடுப்பார். நம்ம அவசரப்பட்டு எனக்கு ஒரு நூற்றி ஒரு ரூபா கடன் இருக்கு ஐயா, எனக்கு ஒரே ஒரு லட்சம் கடன் இருக்குது, அதை அடைச்சி தொலைஞ்சிட்டேன்னா நிம்மதியாக இருக்கணும், ஓகேன்ட்டு போடுவார். மறுபடியும் ஒரு கோடி ரூபா வரும் கடன். ஐயா என்னுடைய கஷ்டம் தீரணும், இன்னுமே இந்த மாதிரியான நிலைமைக்கு என்னை வர வைக்கக்கூடாது, நானே எல்லாருக்கும் செய்கின்ற அளவுக்கு எனக்கு ஒரு பாக்கியமான நிலைமையை கொடுக்க வேண்டும் ஐயா அப்படின்னு எண்ணும் பொழுது எதிர்காலத்தையும் குறித்து நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பார். வீடு வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று பல ஆயிரம் பேர், பல கோடி பேர் எப்படியோ வீடு வாங்கிவிட்டீர்கள். கார் வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும் என்று வாங்கிவிட்டீர்கள். அதற்கு பின்னாடி வந்தது என்ன? வினை, கடன். உழைத்து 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 வட்டியுடன் முதல் முதலுடன் வட்டி, வட்டியுடன் நிம்மதியற்ற வாழ்க்கை. ஏன்? வேண்டியதை கொடுத்தார் உங்களுடைய வேண்டிய பெருமாள்.
பின்னாடி கடன் இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு வேண்டினோமா? கிடையாது. நமக்கு ஒரு எளிமையான ஒரு இடம் இருந்தால் போதும். எலி குடித்தனமோ தனி குடித்தனமோ ஒன்று இருந்தால் போதும். சிறுக கட்டி பெருக வாழு என்று சொல்வார்கள். ஆனால் பெருக வாழ்ந்து படாத கஷ்டம், வீட்டையும் விற்க முடியாது, காரையும் விற்க முடியாது, மானம் போகிற பிரச்சனை இருந்தாலும் மானம் மானம் போயும் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை வராமல் இருப்பதற்கு இந்த சித்தரை, ஆமை ஓட்டு சித்தரை நீங்கள் மனதார வணங்க வேண்டும். இப்பொழுதும் ஒன்று கெட்டு போல வர அருமையான நாள் போதாயன அமாவாசை, அருமையான நாள். மறுநாள் ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு எல்லாம் சேர்ந்து வருகின்றது. திருவண்ணாமலையிலே ஸ்ரீ பூதநாராயணன் சன்னதியிலே பெருமாளை கூர்மமூர்த்தியாக மனசுக்குள்ளே நினச்சிண்டு பாவித்து வணங்கி நல்லா பண்ணிக்கோ. பூதநாராயண பெருமாள் கோயிலில் கிரிவலத்தை தொடங்குங்கள், தொடங்குங்கள், தொடங்குங்கள். ஸ்ரீ பூதநாராயண சன்னதியிலே மறுபடியும் நீங்கள் சொன்னபடி கிரிவலத்தை நிறைவு செய்தல். அதனால் தலை கபாலம் சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட நோய் பிரச்சனைகளாக இருந்தாலும் நல்ல தீர்வு கிடைக்கும். பௌர்ணமி போல மாத சிவராத்திரியும் அருமையான மகத்தான அருணாச்சல கிரிவல பலன்கள் சொல்ல மாளாதது. ஆயிரம் கோடி சித்துக்கள் தெரிந்தாலும் அருணாச்சலத்தை புரிந்து கொள்ளவோ தெரிந்து கொள்ளவோ முடியாது. மாத சிவராத்திரி என்பது அம்பிகை ஆதி ஆதி சிவனை வழிபடும் பரிபூர்ண இரவு காலம். இந்த மாத சிவராத்திரியிலே மேலும் பொன்னியம்மன் கிரிவலம் வருமா நாளால் அம்பாளை குலதெய்வமாக கொண்டாடும் அத்தனை பேரும் பொன்னியம்மனும் ஒரு பெயர் கொண்டவள். உலகத்திலே பல திருநாமங்களை கொண்டவள் அம்பாள். அதிலே இந்த வருடம் ஆடி மாத சிவ மகா மாத சிவராத்திரியிலே பொன்னியம்மன் கிரிவலம் அற்புதமான நாள். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றுக்கு பல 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 கோடி உங்களுக்கு நல்லது கிடைக்கும் நாள். இப்படி வழிபடும் இந்த அம்பிகையே ஸ்தூலமாக, நேரடியாக, மனுஷரூபமாக, பெண் வடிவமாக, துரிய வடிவுகளில் பூலோகம் வந்து பூஜிக்கும் புண்ணிய தினம்தான் மாத சிவராத்திரி. இந்த மாத சிவராத்திரி மகிமை சொல்லவும் முடியாதது. இந்த கூர்ம வராக தந்திரங்களில் வல்லவர் யார்? ஆமை ஓட்டு சித்தர். எப்போதும் வானத்தை பார்த்துக்கிட்டே அந்த யோகத்தில் அது யோசித்து கிடையாது, அந்த யோகம் வானத்தை பார்த்து அந்த யோக நிலையில் அப்படியே உட்காந்துருப்பார். நட்சத்திர மண்டங்களையும் அந்த மண்டலங்கள்லாம் பார்த்துட்டு கண்டு தரிசித்த அப்படியே பார்த்தது மாதிரி எதை எதையோ கணித்தவாறே இருப்பார். என்னையா இந்த ஆள் மேலே என்னமோ பார்த்துட்டு இருக்கார், அது பார்த்து பார்ப்போம். கூர்ம யோக மந்திர தியான தந்திரங்களில் மிக தலை சிறந்தவராக வல்லவராக விளங்கி கொண்டிருக்கின்றவர் இந்த ஆமை ஓட்டு சித்தர் இவர்தான். இவருடைய இதன் பல அரிய அம்சங்களையும் தகுதியுள்ள பலருக்கும் அவரே சொல்லிக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார். வானிலை ஆராய்ச்சி, நம்ம வானொலி சொல்கிறோம்ல, வானிலை அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த ஆராய்ச்சி செய்கின்றவர்கள், மழை வர்றது போகிறது, பூகம்பம் வர்றது, பஞ்சம், பயிர் வகை நிலைகள், இந்த காய்கறிகள், மூலிகைகள், மரங்கள், இதை பற்றி அதனுடைய தன்மை மற்றும் மேலும் அதனுடைய வளர்ப்பு முறை, பூமி பொலிவு, எந்த பட்சி எந்த பறவை எந்த இடத்திலே வாழ்ந்து இனவிருத்தி செய்யும், இப்படிப்பட்ட ரகசியங்களை எல்லாம் தாவர விலங்கியல் வாழ்க்கை வழிமுறைகள், மண்புழு போன்ற பூமி, அந்த பூமிக்கடியில் வாழும் வாழும் பிராணிகளின் நிலைகள், பூமியடி நீரோட்டங்கள், வாஸ்து அம்சப்படி நீர் நீரூற்று, நீர் பெருக்கு, சிலை சுதை அம்சங்கள் போன்ற அனைத்து கூர்ம தந்திரங்களிலும் மிக மிக சிறந்தவராக விளங்குகின்றவரே ஆமை ஓட்டு சித்தராவர். வராக உபாசனையிலும் வாராகி வாராக இந்த வராக உபாசனையிலும் ரொம்ப ச தலை சிறந்தவரே இந்த வரநிதி பெருவாழ்வு சித்தர். உலகிலே உள்ள உண்மையான வராக உபசார உபாசகர்கள், அந்த உபாசனைனா அதிலே பக்தி பெருக்களத்து அதிலே சக்தி மிக்க தலை சிறந்தவராக, அந்த பூஜையிலே சிறந்தவராக, கொண்டாடும் வழிபடுத்திலே சிறந்தவராக தான் உபாசகர்கள்னு சொல்வார். அப்படி இவர்கள் யாவரும் இந்த இந்த பூ உலகிலே விண்ணுலகிலே எங்கிருந்தாலும் அவர்கள் தம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் வரநிதி பெருவாழ் சித்தரை தரிசிக்கின்ற பாக்கியம் இறையருளால் அன்றும் இன்றும் என்றும் கைகூடி வரும். வராக சித்தரின் சிறந்த ஸ்ரீ பாலேந்திர ஆமை ஓட்டு சித்தரின் அருமை சிஷ்யரே ஆவர். இந்த உபதேச நல்குரு குருவான உத்தம சித்தர் கூர்மாவதாரத்திலே ஸ்ரீ மகாவிஷ்ணு பாற்கடலே திரு பாற்கடலிலே அடியில் பல்லாயிரம் ஆண்டுகள் இருந்து கொண்டு மிகவும் சக்தி வாய்ந்த வராக மந்திரங்களை உபதேசித்த போது உபதேச குருமார்களில் ஒருவராய் இருந்து கூர்ம தந்திர அம்சங்களை இந்த பூலோகத்தில் இருந்தவாறே ஆகாச வாக் வேத சக்திகளாக திருமாலிடமிருந்து பெருமாளிடமிருந்து பெற்றவரே நாம் சொல்லுகின்ற இந்த ஆமை ஓட்டு சித்தர். ஏதோ சாதாரண நினைக்கிற சித்தன்னாக்கும் அவனுக்கும் இறை வழிபாடு உண்டு. சித்தர்களாம் எந்த கடவுள் நினைக்க மாட்டாங்க, அவரை நம்ம பார்த்தா போகிறோம். அதெல்லாம் ஒரு மகான் வந்து அவர்களுடைய பார்வைப்படணும், அவர் நமக்கு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் என்று நினைக்கின்றோமே, அப்படி தொடவில்லை, பார்க்க முடியவில்லை என்று நாம் நினைக்கிறோம். ஒரு விதத்தில் இருக்கட்டும், ஒரு ரகசியத்தை நாம் இங்கே பார்ப்போம். சித்தன் எந்த உலகத்திலே எந்த கோடியிலே இருந்தாலும் அவன் மனதிற்குள் நம்மை பற்றி நினைத்து விட்டால் சரியா போச்சு, சித்தனுடைய தீட்சை நமக்கு கிடைத்து விடும். இன்றிலிருந்து அதை புரிந்து கொள்ளுங்கள். சித்தன் நம்முடன் இருக்கின்றார், நம் வீட்டுக்குள்ளே இருக்கின்றார், நம்முடைய செயலில் இருக்கின்றார். நம்ம நினைக்கின்ற சித்தன் நம்முடன் வருவதற்கான பயிற்சிகளை எளிமையாக இப்பொழுதே ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆரம்பிங்க. இந்த கூர்ம தந்திர சா ரகசியங்கள் ஒன்று இப்படிப்பட்டது. வரவேண்டிய நமக்கு பணம், செலவாக வேண்டிய பணம், செலவு ஆகாத பணம், மீளாத பணம், விருத்தியாகின்ற பணம் என பணத்தின் போக்குவரத்து கர்மாம்சங்கள், திருநிலை தாத்பரியங்கள், திருநிலை தாத்பரியங்கள், அதனுடைய மெத்தட்ஸ், வரவு செலவு முறைகளையும் பல நாட்டு அமைச்சர்களுக்கும் வேந்தர்களுக்கும் விளக்கி நிதி அம்ச இலக்கணங்களை ஆன்மபூர்வமாக உணர்த்தி கொண்டு வருகின்றவரே ஆமை ஓட்டு சித்தராவார். அப்படி நடந்து கொண்டிருக்கின்றவர்கள் நமது இந்தியாவிலும் சரி வெளிநாட்டிலும் இருக்கின்ற சில அந்த நிதி அமைச்சகத்தில் ஒருவராக இருக்கின்றார்கள். அது மறைமுகமாக சொல்லப்படும். ஆனால் இது தேவரகசியம். இப்படி நமக்கு சொல்லிக் கொடுத்து உதவுகின்றவரே இந்த தெரிஞ்சோ தெரியாமலோ விரும்பியோ விரியாமலோ அவர்களுக்கு தனது தப வலிமையால், தபோ சக்தியினால ஆன்மீகபூர்வமாக ஆன்மபூர்வமாக உணர்த்தி கொண்டே இன்றும் இருக்கின்றார்கள். அதுதான் நிதி அமைச்சகம். உங்களுடைய வீட்டிலே நிதி மந்திரி யாருன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. வீட்டுக்குள்ளே ஒருத்தர் இருப்பார், குடும்ப வரவு சொல்கிறே, அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஆமை ஓட்டு சித்தரை பற்றி சொல்லிக் கொடுத்தால் என்டையர் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வரும். போக்குவரத்து எல்லாத்தையும் தன கற்பச்சுருள் பாருங்க. இது இந்த தன கற்பச்சுருள் எங்கே கிடைக்கும் எனக்கு தெரியாது. முன்னாடி ஒரு காலத்தில் நம்முடைய இடத்துல கிடைச்சிது. இந்த ஹேரம்ப கணபதி வழிபாடு இதில் மிக தலை சிறந்தவராக வெளிநாட்டுக்கு வெளி உலகத்திற்கு ஹேரம்ப கணபதி வழிபாட்டை கொண்டு வந்தவரும் இந்த ஆமை ஓட்டு சித்தர். மகரிஷிகளுக்கும் மாமன்னர்களுக்கும் அருள் வழி காட்டியவர். கோடான கோடி சித்தர்கள் நடமாடும் திருவண்ணாமலையில் ஆமை ஓட்டு சித்தர் பலருக்கும் அபூர்வமான சித்தர்களின் தரிசனங்களை பெற்று கொடுத்து அவர்களுடைய பெருமைகளை எடுத்து கொடுத்தார். அது பாருங்க, அந்த சித்தர் போறார், இவர் பார், இந்த சித்தர் போறார், இப்படின்னு எல்லாருக்கும் போகின்ற மகான்களை சித்தர்களை பற்றி சொல்லிக்கொண்டே வருகின்றார். ஒவ்வொரு இடத்திலும் சில பேருக்கு இன்னும் தெரிகின்றார். அந்த காலத்திலே பல யோகியரும் ரிஷிகளும் அருணாச்சலத்திலே ஆசிரம குடில் அவங்கவுங்க டேரா அடிச்சுடுவாங்க. அங்கே மனுஷ வடிவிலே வாழ்ந்தபோது ஆசிரமங்களுக்கு தேவையான பூஜைக்கு தேவையான பூஜை திரவியங்கள், சங்குகள், நீர், நிலவள, பயிர், மலர், மூலிகா வகைகளையும் இன்னாரென்ன அவருடைய சேவைகளெல்லாம் ஆற்றிய ஆமை ஓட்டு சித்தர் எத்தனையோ கோலங்கள், எத்தனையோ அண்ட சராசரங்கள், எத்தனையோ பூலோகங்கள், விண்வெளி லோகங்களில் உள்ள முப்பத்தி மூவாயிரம் கோடி வேந்தர்களை சந்தித்துள்ளார் என்பது பலரும் அறிய வேண்டிய அற்புத தெய்வீக ரகசியமாகும். ஆமைக்கும் அருள் புரிவார். எப்படி பூமி துடிப்பு, பூமியிலே ஒரு பல்ஸ் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதுவரையும் யாருக்கான தெரியுமா? தெரியும், ஆனால் உணர்வது இல்லை. பூமியினுடைய பல்ஸ் பல்ஸ் ரேட்டு காலையில் காலை நம்ம வச்சு பார்க்கும்போது உருன்னு ஓடும்.
நம்ம நிலநடுக்கம் சொல்கிறோம், அது வேற. அதிர்வு பூமி அதிர்வு வேற. பூமியிலே அந்த ஓட்டம், இரத்த ஓட்டம் மாறி அந்த நாடி மாறி பூமி துடிப்பு என்னும் அந்த பூமி நிலை கலை, அந்த நிலத்தினுடைய அருமையான அந்த கலையை, அந்த ரகசியமான ஒரு கலையை, ஆமை பற்றிய யோக விளக்கங்களை இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடல் ஆமை, நில ஆமை, திரு வாழ ஆமை, நட்சத்திர ஆமை, அருகுரு ஐங்குரு ஆமை, மலை ஆமை போன்ற பலவிதமான ஆமை வகை யோக ரகசியங்களில் வல்லவர்தான் இந்த ஆமை ஓட்டு சித்தபிரான். இப்படி எத்தனையோ கோடி ஆமைகளுக்கும் திரு அண்ணாமலையிலே முக்தி அளித்தவர் மேற்படி சித்தர். அவரவர்கள் தம் வீடு, தோட்டம், இல்லங்களில் புகுந்த ஆமைகளை எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த காலத்தில் மக்கள் பத்திரமா ஒரு கூடையில வச்சு திருவண்ணாமலைக்கு எடுத்து வந்து இந்த ஆமை ஓட்டு சித்தரிடம் கொடுத்துருவாங்க. இப்படி இவரிடம் வந்த ஆமைகள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். காரணம், இவர் தம் திருக்கரங்கள் பட்டாலே போதும் அவை முக்தி மோட்ச நிலைகளை அடைந்துவிடும். அதனால் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இன்னைக்கும் அது நடக்கணும். நட்சத்திர ஆமைகளின் தேவ தாற்பயம் அறிந்தவரும் இவர் மட்டும்தான். இவர் கிரிவலம் திருநாளே மாத சிவராத்திரி. இந்த மாத சிவராத்திரியிலே ஒவ்வொரு மாத சிவராத்திரி, அதுவும் இந்த தட்சிணாயன அருமையான சிவராத்திரி கொண்டாடுங்கள். அப்படி நீங்கள் கிரிவலம் போது, இந்த கிரிவலம் வரும்போது ஓடு வகை தானியங்கள், நிலக்கடலை, காய்கறிகள், சுரைக்காய், விளாம்பழம், முன்னாடி சொன்ன நில நிலக்கடலை, இவைகள்லாம் தானமாக அளித்து வராக உபாசனை அந்த மாதிரி செய்து கொண்டு வருகின்றவர்களும், அந்த மாதிரி பயிற்சி படுறவர்களும் உபாசனை பண்ணி அந்த பிரார்த்தனை பண்ணி அந்த அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுறவங்கள வராக உபாசனை உள்ளவர்கள் அத்தனை பேரும் வாஸ்து சாஸ்திரம் மற்றும் கூர்ம தந்திர யோக முறையிலே சிறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஜோதிடர்கள், சிறந்த ஜோதிடர்கள் கண்டிப்பாக ஒருவர்கள் சிறக்க வேண்டும் என்றால் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடர்களுக்கு மிக மிக உயர்ந்த நிலையை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான சித்தர். நல்ல ஞானம் பெற உதவும் அற்புதமான மாத சிவராத்திரி. வறுமையை அடியோடு நீக்கும், நஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் தீர்க்கும் நல் வழிமுறைகளை நல்வரங்களாக உடனே தரும் மாத சிவராத்திரி. வானியல், விண்வெளி இயல், புவியியல், ஜோதிடயியல், வாஸ்துயியல், பூலோகியல் இப்படி போன்ற பூமி துறைகளிலே சம்பந்தப்பட்டோர் மாத சிவராத்திரியிலே, இந்த மாத சிவராத்திரியிலே கிரிவலம் வந்தால் நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நம்ம அந்த தொழிலில் இல்லைன்னு நினைக்காதீங்க. நாளைக்கு உங்களுடைய சந்ததியர், உங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், உங்கள் வீட்டுக்கு வர போகின்ற மாப்பிள்ளைகள், மருமலகம், மருமகள்கள் அத்தனை பேரும் இந்த துறையில் இருக்கலாம். இல்லை இந்த துறையை சார்ந்தவர்கள் நாளைக்கு ஒரு காலத்தில் ஏதோ ஒரு முன்னேற்றம் இல்லாமல் துடிப்பார்கள். அவர்களெல்லாம் கிரிவலம் வருகின்ற மாத சிவராத்திரி அன்று, இந்த மாத சிவராத்திரி அன்று நீங்கள் கிரிவலம் வரும்பொழுது உங்கள் பின்னாடி இந்த சித்தர் வருவார், உங்கள் முன்னாடி வருவார். ஆக மாத சிவராத்திரியை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு ஓஹோ ஓஹோ என்று வாழ்க்கையிலே பூமி அடி சாஸ்திரம், வானியல் சாஸ்திரம், நிலவியல், நீரியல், அண்ட சராசரங்களுடைய அத்தனை கோள்கள், நட்சத்திரம், சந்திரன், பல கோடி சந்திரன், பல கோடி சூரியன், சோடி கோடி சூரிய சமப்பிரபா, இப்படி நீங்கள் வரும்பொழுது இந்த தடவை இந்த பொன்னியம்மன் திருநாமன் அந்த அவரையும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுவதற்கு இறைநாம கீர்த்தனைகள், இறை பாசுரங்கள், வேத ஒளிகள், இதிகாசங்கள், கிரந்த வாக்கியங்கள், இப்படி அனைத்தும் அன்னையின் திருப்பாதங்களை தவழ்ந்து வணங்கி பணிந்து இந்த பூலையில் வரும் அற்புதமான மகாலட்சுமியின் சொர்வமும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஞான முனீஸ்வரர் லோகத்திலிருந்து வரும் சித்தர் ஒருவரும் மாத சிவராத்திரியிலே வர இருக்கின்றார். என்ன அந்த நாள்? இந்த ஆடி மாதம் ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு, இந்த குரோதி வருஷம் ஆடி மாதம் சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பார்வதி அன்னையே பொன்னியம்மன் அவதாரத்தை எடுக்கின்றார். அற்புதமான அர் நல்ல நாள். பொன்னியம்மனை குலதெய்வமாக வைத்திருந்தாலும் பொன்னி என்ற பெயரை உள்ளவர்களும் பொன் வேண்டும் பொன் வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை பேரும் கிரிவலம் வர வேண்டிய அற்புதமான நல்ல நாள். பூதநாராயண பெருமாளில் ஆரம்பித்து மீண்டும் கிரிவலத்தை பூதநாராயண பெருமாளின் திருவடியிலே முடித்து நீங்கள் பொன்னியம்மனின் திருப்பாதங்களை பணிந்து கிரிவலம் ஆற்றும் ஸ்ரீ சுகாசன பிரசன்ன முனிவரும் உங்களுக்கு காட்சி தருவார். ஸ்ரீ துர்காதேவி மலைமகள், ஸ்ரீ லக்ஷ்மி தேவி அலைமகள், ஸ்ரீ சரஸ்வதி தேவி கலைமகள். இந்த முப்பெரும் தேவியர் ஆற்றுகின்ற பல பூஜைகளில் குறிப்பாக மாதாந்திர சிவ இந்த சிவராத்திரி வழிபாடுகள் பங்கு பெறும் சித்தர்கள் தங்களுடைய இத்தகைய மாத சிவராத்திரி பூஜை பலன்களை ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரிக்கும் ஒருவராக ஒவ்வொருவராக திருவண்ணாமலையிலே வலம் வந்து பூஜித்து அருணாச்சல கிரிவல இந்த வளாகத்திலே நாலா பக்கமும் பூமியிலே அங்கே விட்டு பதித்து செல்லுகின்றார்கள். அனைத்து தினங்களிலும் மற்றும் பௌர்ணமியிலும் நீங்கள் மாச சிவராத்திரி தினங்களிலும் அருணாச்சலத்தை வலம் வருவோருக்கு இவை இயற்கையாக திரண்டு வரும். ஆனால் இப்படிப்பட்ட காரண காரியங்கள் உள்ளவர்கள், பூமி சம்பந்தமான, பண கஷ்டமான, பணம் போக்குவரத்து, நிதி சம்பந்தமானவர், சில பார்த்தீங்கன்னா cashier, treasurer, financier, financial department அதில் இருப்பவர்களெல்லாம் இந்த மாத சிவராத்திரியை கை கொண்டு வரும்பொழுது அவர்கள் நல்ல பெயருடன் கெட்ட பேரே இல்லாமல், நிதித்துறை மிக மிக முக்கியமானது. உலகத்தினுடைய ஒவ்வொரு நாட்டுக்கும் மாநிலத்திற்கும் மாவட்டங்களுக்கும் பெரும் உதவியாக இருக்கின்றது நிதி. நிதி அதாவது சொல்லுவாங்களே, அருள் நமக்கு அருளும் வேண்டும், பொருளும் வேண்டும். பணம் இல்லாதவரை யாரும் விரும்ப மாட்டாங்க. பணம் பாதாளம் வரையும் பாயின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை அள்ளி கொடுக்கின்றவர் குணத்தோட பணம், பேரும் புகழும் பணம். பணம் என்கின்ற அந்த தாள் ரூபா நோட்டு கிடையாது. விதவிதமான ஐஸ்வர்யங்களை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான மாத சிவராத்திரி. இதை எல்லோரும் பயன்படுத்தி கொள்வீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதை பற்றி நமது ஆன்மீக புனித இதழான ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற மாத இதழை வாங்கி நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். மாத சிவராத்திரி திருவண்ணாமலையில் சித்தர்களின் மகிமை என்கின்ற ஒரு அற்புதத்தில் பலவற்றை பார்ப்போம். குரு கடாட்சம் இருந்தால் உங்களுக்கும் கிடைக்கும், எங்களுக்கும் சொல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.